அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுகவில் இணையும் பொள்ளாச்சி ஜெயராமன். அதிமுகவின் மூத்த தலைவர்கள் தொடர்ச்சியாக திமுகவில் இணைந்து வருகிறார்கள். காரணம், வரும் தேர்தலில் திமுக தான் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என பல்வேறு நிறுவனங்களின் கருத்து கணிப்புகள் கூறுகிறது. மேலும் திமுக கூட்டணி வலிமையாக உள்ளது, அதிமுக கூட்டணி பலவீனமாக உள்ளது. எனவே அதிமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு துளியளவும் இல்லை. மேலும் இரண்டாவது இடத்தை கூட தமிழக வெற்றிக் கழகம் தான் பெறும், அதிமுக பெறுவதற்கான வாய்ப்பு இல்லை என்றே கருத்து கணிப்புகள் கூறுகிறது. இதன் அடிப்படையில் அதிமுகவின் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் பலர் தொடர்ச்சியாக திமுகவில் இணைந்து வருகிறார்கள். குறிப்பாக அன்வர் ராஜா, கார்த்திக் தொண்டைமான், மைத்ரேயன், தோப்பு வெங்கடாச்சலம், சமீபத்தில் இணைந்த மனோஜ் பாண்டியன் என பலர் திமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டு வருகிறார்கள். ஏற்கனவே திமுகவில் தங்களை இணைத்துக் கொண்ட அதிமுக தலைவர்கள் பலர் மாவட்ட செயலாளர்களாகவும் அமைச்சர்களாகவும் இருந்து வருகிறார்கள். தற்பொழுது திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்களில் பன்னெண்டு பேர் அதிமுகவிலிருந்து திமுகவிற்கு சென்றவர்கள் என்று கூறப்பட்டு வருகிறது. அதிமுகவிலிருந்து திமுகவிற்கு செல்பவர்களுக்கு அதிக மரியாதை திமுகவில் தரப்படுகிறது என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இதன் அடிப்படையில் தான் தொடர்ச்சியாக பலர் திமுகவில் இணைந்து வருகிறார்கள். மேலும் ops அணியைச் சேர்ந்த வைத்தியலிங்கம் கூட மிக விரைவில் திமுகவில் இணைவதற்காக பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருகிறார் என்று சொல்லப்பட்டு வருகிறது. கொங்கு மண்டலம் அதிமுகவின் கோட்டை என்று கூறப்பட்டு வருகிறது. கொங்கு மண்டலத்தின் முக்கிய தலைவர்களில் ஒருவர் பொள்ளாச்சி ஜெயராமன். இவர் சட்டப்பேரவையினுடைய துணை சபாநாயகராக வலம் வந்தவர். கொங்கு மண்டலத்தில் மிக முக்கிய தலைவராகவும் போற்றப்பட்டவர். சமீபத்தில் இவர் எடப்பாடி பழனிசாமியிடமிருந்து சற்று விலகியே இருந்து வருவதாக கூறப்படுகிறது. காரணம், வரும் தேர்தலில் அதிமுக இந்த பகுதியில் வெற்றி பெறாது என்று சொல்லப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் எப்படியாவது திமுகவில் இணைந்து விட்டால் பொள்ளாச்சி தொகுதியையே மீண்டும் பெற்று இங்கு போட்டியிட்டு வெற்றி பெற்று விடலாம் என இவர் செந்தில் பாலாஜியோடு தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. மேலும் இவர் ஒரு சில வாக்குறுதிகளை கேட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது, வரும் தேர்தலில் பொள்ளாச்சி தொகுதியிலேயே இவருக்கு சீட் ஒதுக்க வேண்டும். மேலும் அமைச்சரவையிலோ அல்லது சபாநாயகர் பதவியோ அல்லது வாரிய தலைவர் பதவி இவற்றில் ஏதாவது ஒன்றை எனக்கு வழங்க வேண்டும். அப்படி வழங்குவதாக இருந்தால் எனது ஆதரவாளர்களோடு நான் வந்து திமுகவில் இணைந்து விடுகிறேன் என அவர் வாக்குறுதி அளித்துள்ளதாகவும், மிக விரைவில் இதற்கான பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு முடிக்கப்பட்டு முதலமைச்சர் முன்னிலையில் இவர் திமுகவில் இணைவார் என்றும் கூறப்பட்டு வருகிறது. இதற்கான பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து எடப்பாடி பழனிசாமிக்கு செய்தி அறிவிக்கப்பட்ட போது எடப்பாடி பழனிசாமி அதிர்ச்சி அடைந்தாலும் வெளியில் காட்டிக்கொள்ளாமல் தொடர்ந்து அதிமுகவினர் இதுபோன்று திமுகவில் இணைந்து வருவது அதிமுகவிற்கு பின்னடைவாக பார்க்கப்பட்டாலும் கூட எடப்பாடி பழனிசாமி இது பற்றி அலட்டிக்கொள்ளவில்லை என்றே சொல்லப்பட்டு வருகிறது. பீகார் தேர்தல் எடப்பாடி பழனிசாமிக்கு தெம்பூட்டி இருப்பதாக கூறப்படுகிறது. காரணம், பீகார் தேர்தலில் இந்தியா கூட்டணி தான் வெற்றி பெறும், என்டிஏ கூட்டணி வெற்றி பெறாது என பலர் கூறினாலும் அங்கு நடத்தப்பட்ட பல கருத்து கணிப்புகள் என்டிஏ கூட்டணி தான் மீண்டும் வெற்றி பெற்று ஆட்சிக்கு வரும், அதே சமயத்தில் வலிமையான எதிர்க்கட்சியாக இந்தியா கூட்டணி வரும் என்று சொல்லப்பட்டது. ஆனால் நிலைமை வேறு விதமாக இருந்தது. இந்தியா கூட்டணி படுவீழ்ச்சியை அடைந்தது. என்டிஏ கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. எதிர்க்கட்சியே இல்லாத ஒரு அரசை பீகாரில் என்டிஏ கூட்டணி அமைத்து வருகிறது. அதேபோன்று என்டிஏ கூட்டணி தற்பொழுது தமிழகத்திலும் மிகப்பெரிய வெற்றியை உருவாக்கும் என அவர் நம்புவதாக சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் திமுகவில் பல அதிமுக தலைவர்கள் இணைந்து வருவதற்கான காரணம், விஜய் அவர்கள் என்டிஏ கூட்டணிக்கு வருவார், இதன் மூலம் அதிமுக வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்துவிடும் என பலர் நினைத்திருந்தார்கள். ஆனால் விஜய் அவர்களும் தனித்து போட்டி என்பதில் உறுதியாக இருந்து வருகிறார். மேலும் தான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்பதிலும் உறுதியாக இருந்து வருகிறார். எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர் பதவியை விட்டுக் கொடுக்க மறுத்து வருகிறார். இதனால் கூட்டணி அமைவதில் சிக்கல் ஏற்பட்டதால் தமிழக வெற்றிக் கழகம் அதிமுகவோடு கூட்டணிக்கு வரவில்லை. இதுவும் ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்பட்டு வருகிறது. மேலும் செங்கோட்டையன், ஜெயக்குமார் போன்றவர்களும் திமுகவில் இணைவதற்கான பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. இது அதிமுகவின் வீழ்ச்சிக்கு வித்திட்டு வருவதாக அதிமுகவின் முக்கிய தலைவர் ஒருவர் கூறி வருகிறார். அதாவது தொடர்ச்சியாக திமுகவில் அதிமுகவினர் இணைத்து வருவது திமுகவினுடைய உள்நோக்கம், சதிவேலை. திமுக நேரடியாக இந்த தேர்தலை சந்திக்க பயம் கொண்டுதான் அதிமுகவின் முக்கிய தலைவர்களையும் அந்தந்த பகுதியினுடைய முக்கிய மாவட்ட செயலாளர்களையும் பசுப்பு வார்த்தைகளை சொல்லி திமுகவில் இணைத்து வருகிறார்கள். திமுக எப்பொழுதுமே தனித்து போட்டியிட்டது இல்லை. ஒரு வலிமையான கூட்டணியை உருவாக்கி கொண்டு நாங்கள் தான், எங்களால் தான் நீங்கள் வெற்றி பெற்றீர்கள் என கூறுவார்கள். அதே தேர்தல் யுக்தியை தான் தற்பொழுதும் செய்து வருகிறார்கள். இதன் மூலம் திமுக வெற்றி பெற்றுவிடும் என யாரும் கனவு கொண்டு கொண்டிருக்க தேவையில்லை. திமுக ஒருபோதும் வெற்றி பெறாது, மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திக்கும். மீண்டும் அதிமுக தான் வெற்றி பெறும் என அவர் கூறியுள்ளார். நன்றி.